மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
சென்னை அடுத்த மாடம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழா மே 11, 2024 முதல் மே 23, 2024 வரை மிகவும் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மே 21, 2024 அன்று காலை 8 மணிக்கு அருள்மிகு சந்திரசேகர் தொட்டி உற்சவம் பஞ்சமூர்த்திகள் திருவீதியுலா நடைபெற்றது. மாலை 4 மணிக்கு அருள்மிகு பிக்ஷாடனர் திருவீதியுலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு 8 மணிக்கு அருள்மிகு சோமசுந்தர் இந்திர வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் திருவீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னதாக சோமசுந்தர் பஞ்சமூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டு பின்னர் மனமகிழ்ந்து சோமசுந்தரர் நடனமாடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வின் உபயதாரர்கள் வழக்கறிஞர் M. K. Govindan, Diano Jayakumar, R. Loganathan, Watterraj, S. Dinakaran உள்ளிட்ட உபயதாரர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அருள் பெற்று சென்றனர்.